வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த காணொளி ஜோதிமணி ஐயாவுக்கும் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாய் ஓய்வு பெற்ற ரத்தன்ராஜ் ஐயா மற்றும் ஜான் சந்தோஷம் ஐயா அவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இது அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுடைய எதிரொலிப்பாக அவர்கள் என்னிடம் சொல்லி நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கடிதம் வாயிலாகவும் இதை நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஷாக் நியூஸ், அதாவது SDK Rajan, Jeba, advocate Kingsley, Aaron Raj, YS Chinnaraja என்கின்ற இவர்களுக்கு நாமினேட்டட் டயோசிசன் கவுன்சில் மெம்பர் என்று பொறுப்பு பேராயர் செல்லையா ஐயா அவர்கள் இதை வெளியிட்டது போல வந்திருக்கிறது. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட் என்று எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கிறது. ஆனால் இதே போல பல முறை இப்படி கடிதங்கள் முதல்ல வரும். அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அதாவது முதல்ல ஒரிஜினல் வரும் வந்து ஒரு டூப் வந்து இது வரைக்கும் எத்தனையோ தடவை நாங்கள் இதே போல் கடிதங்களை காட்டுவோம், உங்களுக்கு சைடில் காட்டுறேன், இதே போல் காட்டி கொண்டிருக்கிறோம். இது copy to the adviser and the financial adviser என்று 14/3 இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி இந்த கடிதம் வந்தது போல அனுப்பியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து இந்த தடவை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மூன்று அணிகளாக நிற்கிறோம். ஒன்று SDK Rajan, DSF அணி, மூன்றாவது ஆன்மீக அணி என்று சொல்லி ஜெயபால் ஆபிரகாமை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். ஆகவே ஒன்று, யாருக்கும் நாமினேஷன் டிசி கொடுக்க வேண்டாம். அவரவருக்கு திறமை இருந்தால் போட்டி போட்டு வாக்குகளை ஜெயித்து வரலாம். ஏனென்றால் நீங்கள் நீதிபதியாக ஹைகோர்ட்லேருந்து உங்களை நியமித்திருக்கிறார்கள். நீங்கள் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர், நீங்கள் தான் எலெக்ஷன் ஆஃபீஸர். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த செல்லையா பிஷப் ஆன்மீக பணி மாத்திரம் செய்யிட்டு அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தால் தவறு என்று நீதிபதி அவர்கள் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும் பொழுது அந்த ஆர்டரில் ஒரு வரி சேர்த்திருக்கிறார்கள். அதையும் நான் இதை காட்டுகிறேன். அதாவது இவருக்கு மீது ஏதாவது ஒரு அலிகேஷன், செல்லையா பேராயர் மீது ஏதாவது ஒரு அலிகேஷன் வந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், வேற ஒரு பேராயரை நியமிக்கிறோம் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, செல்லையா பேராயருக்கு இன்னும் 2 மாதத்தில் ரிட்டையர்மெண்ட், இந்த எலெக்ஷன் வரும் முன்பதாக அவர் ஓய்வு பெற்று வருவார். ஆகவே அவசர அவசரமாக எலெக்ஷன் டிக்ளரே பண்ணவில்லை. நீங்கள் இன்று வரை நீங்கள் எலெக்ஷன் தேதி தெரிவிக்கவில்லை. அதற்கு முன்னதாக நாமினேட்டட் டயோசிசன் கவுன்சில் மெம்பரை இவர் கொடுப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? உங்களுக்கு காப்பி அனுப்புகிற அளவுக்கு அதில் பவர் கிடையாது. அதனால் ஐயா, நீங்கள் கிருபை கூர்ந்து தயவு கூர்ந்து மூன்று நீதிபதிகளும் இணைந்து ஒரு நல்லதொரு முடிவை எடுத்துக் கொடுங்க. ஒன்று, யாருக்குமே நாமினேட்டட் டிசி கொடுக்கக்கூடாது. இல்லை என்றால் மூன்று அணிகளுக்கும் 5 5 கொடுக்க சொல்லுங்க. 15 டிசி கொடுக்கலாம் ஒரு பேராயர். மூன்று அணிக்கும் 5 5 டிசியை கொடுக்க சொல்லுங்க. இதுதான் நியாயமான தர்மம் ஐயா. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே இப்படி வயலேட் பண்ணி ஒன் சைடில் கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். நேற்றைய தினம் செல்லையா பிஷப்புக்கு ஃபோன் செய்தேன், அவர் எடுக்கவில்லை. 2 முறை கூப்பிட்டேன். பின்பு அவர் ஓய்வில் இருக்கலாம் என்று நினைத்தேன். பின்பு அவர் கூப்பிடுவார் என்று பார்த்தால் கூப்பிடவில்லை. அப்போ ஒருதலை பட்சமாக அவர் செயல்பட்டால், நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், இந்த SDK Rajan மூலம் இவர்கள் மூலம் யார் முதல் பிஷப் ஜெபச்சந்திரன் அவர்கள் டிஸ்மிஸ் பிஷப் ஆகிறார். இன்றைய வரைக்கும் இப்போ பாதி ரொம்ப போராடி ஒரு ஏதோ பாதி பென்ஷன் வந்து கொண்டிருக்கிறது. மிகவும் கஷ்டப்படுகிறார். அவர் போய் ஒரு ஆர்டினேஷன் கொடுக்க முடியாது, அதிகாரப்பூர்வமாக எதுவும் செய்ய முடியாது, டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது கடைசியாக தன்னுடைய வாழ்க்கையே அழித்து ஒப்பு கொடுத்து யாரு தேவசகாயம் பிஷப் முற்றிலுமாக சரண்டர் ஆகிவிட்டார். யாருக்கு? இந்த SDK ராஜனுக்கு. இவர் அவருடைய கைப்பாவையாக இந்த தேவசகாயம் பிஷப்பை வைத்து அவரை கொடுமைப்படுத்தி அவரை பிளைனில் ஏற்றி செனாடுக்கு கொண்டு போக கொத்தடிமை போல நடத்தி, இன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் அங்கே செனாடு அலுவலகத்தில் எழுதி கேட்டாங்க, அதாவது நான் வந்து எந்த அணிக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் உங்களுக்கு நார்மலாக இருப்பேன்னு சொல்லி எந்த வகையிலும் நான் செயல்பட மாட்டேன்னு எழுதி கேட்டு கொடுத்திருந்தால் இன்றைக்கு அவர் பேராயராக, முழு பேராயராக, தூத்துக்குடி பேராயராக ஓய்வு பெற்றிருப்பார். ஆனால் இன்றைக்கு இறக்கப்பட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, CSI பிஷப் அவ்வளோதான், எந்த சர்ச்சு எந்த திருமண்டல பிஷப் என்று சொல்லாமல் CSI பிஷப் என்று போக்கு கொடுத்து விட்டால் இன்றைய வரைக்கும் பென்ஷன் வரவில்லை, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வரவில்லை. இதற்கு மூல கர்த்தா SDK Rajan தான். அன்றைக்கு அவர்கள் பணம் கொடுத்து உதவி செய்திருக்கிறார்கள் சம்பளம் வராத காலங்களில். இன்றைக்கு ரிட்டையர்ட் ஆன பிறகு பென்ஷன் வரல. இன்றைக்கு SDK Rajan நினைத்தா எத்தனையோ பேருக்கு சம்பளம் கொடுக்குறார், ஒரு மாதம் 50,000 ரூபாய் சம்பளமே கொடுக்கலாம். தேவைக்கு உபயோகப்படுத்தி தூரப்படுவார்கள். இதைத்தான் எனக்கு செய்தார்கள். தேவைக்கு உபயோகப்படுத்தி என் மீது எஃப்ஐஆர் வர வைத்து, என் வீடு உடைக்கப்பட்டு, கதவு உடைக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, அவர்கள் தேவைக்கு உபயோகப்படுத்தி 3 டைரக்ஷனை பெற்றுக்கொண்டு, யார் கிப்சனுக்கு விரோதமாக 3 டைரக்ஷன், ஒன்று கவர்னர்கிட்ட வந்த டைரக்ஷன், இன்னொன்று vigilance and anti corruption direction, இன்னொன்று ரெஜிஸ்ட்ரார் ஹைகோர்ட். இந்த 3 டைரக்ஷன் வாங்கிவிட்டு இதை வைத்து இவர்கள் மீது வழக்கு தொடுத்து என்னை பகடைக்காய் உபயோகப்படுத்தி விட்டு என் மீது வழக்கு கொடுத்திருக்கார். எது அது 200 கோடி ரூபாய் சொத்து, ஜான்ஸ் காலேஜ் 10 ஏக்கர் கிரவுண்ட் வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் என்று சொன்னோம். அதாவது இவருடைய பினாமி ஆட்சி யார், நம்ம அற்புதராஜ், இவருடைய மனைவிக்கு கூட பிறந்த அக்கா மாப்பிள்ளை. ஏனென்றால் ஒரு 2 முறைக்கு ஒரு முறை தான் ஒருத்தர் வந்து லேசையிலால் நிற்க முடியும். ஆகவே இவர் நிற்க முடியாதனால இவர் பினாமியாக இவருடைய சகலப்பாடியை நிறுத்தி வைத்து விட்டு இவருடைய அணிதான் SDK Rajan அணிதான் செயல்படுது. அங்கே இன்னொன்று என்னது, ஏடிஜே அணி, இப்படித்தான் செயல்பட்டது, எல்லாருக்கும் தெரியும். அதனால இவர் பீரியடில் 10.5 ஏக்கர் இடம் வந்து அந்நியருக்கு போயிடுச்சு. அப்போ இதை யார் கண்காணிக்க வேண்டும்? அவர் ஆளுமைக்குள் இருக்கிறவர் தன்னுடைய டைசி சொத்தை இன்னொருத்தர் கொண்டு போறானே, அது யார் கொண்டு போனா? அந்த யார் ஆறாவது பிரதிவாதின்னு சொல்லி யார், பிரேமுடைய அப்பா தான். அப்போது இன்றைக்கு நேற்றைய தினம் ஸ்டேஷனில் விசாரிக்கும் போது பிரேம் அப்பா யாருன்னே தெரியாது, அவர் எங்கள் அணிலே கிடையாது என்று பொய் சாட்சி சொல்லி மறுதளிக்கிறார். பார்த்தீங்களா? தேவைக்கு உபயோகப்படுத்துவாங்க, தேவை முடிஞ்சோன்னு தூரத்துக்கு போட்டு போயிடுவாங்க.
அப்போது பிரேம் அப்பா யாருன்னு தெரியாதுங்கிறாரு. எங்கள் அணிலே கிடையாது, அவர் யாரோ, அவர் எப்படியோ பத்திரத்தை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் கையெழுத்து போட்டு கொடுக்கல, இவர் கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டாம். அதனால் நம்ம டயசிஸ் சொத்து நம்மளை விட்டு வெளியே போனது. அந்த நேரம் முழு அதிகாரம் இவர் SDK Rajan அணி தான் செயல்பட்டது. அவருடைய பினாமியாக யார், அவருடைய சகல பழிச்ச. இதற்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கிறாங்க. இதே ராஜனை நாங்கள் இன்ஸ்பெக்டர் காட்ட எல்லாம் என்னோடு கூட இருந்தது, பொன்னாடை போத்துனது, வச்சது எல்லா ஃபோட்டோவும் அவங்ககிட்ட காட்டியிருக்கேன். புகழ்ந்து பேசின வீடியோ எல்லாம் இருக்குது. அப்போது நேற்றைய தினம் பாருங்கள், டைசன் ஹவுஸ் வரும்போது நீங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறீங்க. யார்? கிப்சன் குரூப் சொல்கிறாங்க. உனக்கு இப்போ இன்றைக்கி கிப்சன் குரூப்பு போய் எங்களை பற்றி வீடியோ போட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்காங்க. எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தாலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இது வந்து ஒரு private limited company, JSM broadcasting private limited company. இது வந்து டிவி சேனல், சாதாரண யூடியூப் சேனல் நினச்சிக்கிட்டாதீங்க. அதே போல் நான் வந்து ஆல் இண்டியா பத்திரிகையாளர், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் உறுப்பினராக இருக்கேன். கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக உறுப்பினராக இருக்கிறேன். ஏன்னா ஆத்தரைஸ்டு ஜேர்னலிஸ்ட். அப்புறம் இந்த டிவி சேனலுக்கு நான் சீஃப் எடிட்டராக இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, நான் ஒரு பத்திரிகையாளராக லைசன்ஸ் வைத்திருக்கிறேன் இந்தியா லெவலில். அப்போ டிவி சேனலுக்கு தமிழ்நாடு லைசன்ஸ் வச்சிருக்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுத்த டிவி சேனல் லைசன்ஸ் இருக்குது. நான் பத்திரிகையாளர் பொறுப்பில் நான் சீஃப் ஜேர்னலிஸ்டாக, எடிட்டராக இருக்கிறேன், ஜேர்னலிஸ்டாக இருக்கிறேன். அதனால் இது ஆத்தரைஸ்ட் டிவி சேனல். ஒரு புதிய தலைமுறை எப்படியோ, ஒரு சன் டிவி எப்படியோ, அதே போல் இது ஆத்தரைஸ்டு டிவி சேனல். இன்றைக்கு யூடியூப் வழியாக இது டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை நான் சைடில் வைக்கிறேன் பாருங்க. அந்த தீர்ப்பு படி யூடியூப் வழியாக ஒரு செய்தி கொடுக்குவது இதுதான் அவதூறு பரப்புவது அல்ல, ஒரு விழிப்புணர்வு. ஆகவே இதை வைத்து காவல் நிலையங்களில் எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது என்று சொல்லி பிரீஃப் எக்ஸ்பிளனேஷனோட ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. ஏனென்றால் யூடியூப் வழியாக செய்தி பரவல் என்றால் நாடு அழிந்துவிடும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ். ஏனென்றால் இதை வைத்து தான் விழிப்புணர்வு வருகிறது. இன்றைக்கு பாமர மக்கள் எல்லாம், திருச்சபை மக்களுக்கெல்லாம் திருச்சபை நடக்கிற குளறுபடிகள் யார் மூலம் வருகிறது? இந்த யூடியூப் சேனல் நியூஸ் வழியாக தான் வருகிறது. இது 24 திருமணத்துக்கு செல்லுகிறது. இல்லை என்றால் இந்த மாஃபியாக்கள் கொள்ளையடிப்பது வெளி உலகத்துக்கு தெரியாது. அந்த அரசியல் மேல் வட்டாரத்தில் இருக்கவங்களும் தெரியும். இன்றைக்கு கீழே ஒரு கொத்தனார் வேலை செய்தாலும், ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்கோ அவர்களுக்கும் இந்த செய்தி போய் சென்றடைகிறது. அதனால தான் இவங்களுக்கு தாங்க முடியவில்லை. மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சேனல் வழியாக நல்ல செய்தி வருகிறது. இதை நீங்கள் பாருங்கள். இது தனிப்பட்ட வெறுப்பு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஒரு குரூப் நினைக்கிங்க SDK Rajan group நான் டிஎஸ்எஃப் சப்போர்ட்டுன்னு, டிஎஸ்எஃப் குரூப் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் இவர் SDK Rajan support பண்ணுறாருன்னு. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது பொதுமக்களே? நான் நடுநிலையாக இருக்கிறேன் என்பது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அவர் கிப்சன் குரூப் என்ன சொல்கிறாங்க, நான் SDK ராஜனுக்கு ஒரு ஐயர்வாள் வந்து இந்த சர்ச்சுக்கு போனாருன்னு சொன்னோம். எங்கள் இது தாளமுத்து நகருக்கு போனார். அவர் SDK Rajan குரூப்னு எனக்கு தெரியாது. நான் பொதுமக்களில் கிறிஸ்தவத்தை பற்றி அசிங்கமாக நாறுதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டேன். உடனே 90 பேர் 50 பேர் வந்து நேற்று டைசன் ஆஃபீஸில் யார் ஆபிரகாம் மற்றும் அவனோட சேர்ந்து பெண்கள்லாம் வந்து யா ஊகி ஊன்னு கத்துறாங்க. அதாவது ஒரு அது பெண்களுக்கு புத்தி வேண்டாமா? நான் வந்து பொதுவாக தானே பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் அவர் சப்போர்ட்டாக நான் வீடியோ போட்டேன்னு. அன்றைக்கு சாயங்காலம், நேற்று சாயங்காலம் தெர்மல் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் எனக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் படி நாங்களும் SDK Rajan எதிர்த்து எதிர்த்து உட்காந்து இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ விசாரணை பண்ணாங்க. எதுக்காக? அப்போ இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டாமா? அதாவது ஊழியக்காரங்களை நீங்கள் ஒரு ஊழியத்தை தடை பண்ணாதீங்க. அன்றைக்கி சர்ச்சு தடைப்பட்டிருக்கு. இப்போ அவர் சொல்கிறாங்க, யார் கிப்சன் குரூப் சொல்கிறாங்க, அந்த தாளமுத்து நகரில் உள்ளவங்க அவர் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் அவர் வேண்டான்னு நாங்கள் சொன்னோம். நான் என்ன சொல்கிறேன், வேண்டான்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் போய் சொல்லுங்கள், வேண்டான்னா பிஷப்கிட்ட போய் சொல்லுங்கள். நீங்கள் அவங்கள வழிமறித்து ஆலயத்தை தடுத்தீங்கன்னா அது சாபம் வரும். இப்போ நேற்று தினம் நான் அந்த ஜட்ஜை பார்க்க வந்திருந்தேன். பெண்களும் ஆண்களும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறான். பார்த்துக்கிடுங்க. எனது எலியா மொட்டத்தலையா மொட்டத்தலையான்னு எலியாவை பேசுனாங்க. கரடிகள் வந்து அவ்வளோ வரையும் பட்சித்து போட்டது. நீங்கள் உங்கள் ஊரில் பார்க்குற ஐயர்மாரையும் பிஷப்பையும் திட்டின போது என்ன திட்டுன்னு நினைக்க முடியாது. ஏன்னா நான் வந்து 100க்கு 100 ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கேன். 1.01 கூட என் மேலே ஃபால்ட் கிடையாது. அதனால தான் நான் வந்து SDK Rajan செய்த தவறையும் வெளியே கொண்டு வரேன், கிப்சன் குரூப் செய்த தவறையும் வெளியே கொண்டு வரேன். ரெண்டு பேரும் பெரிய ஆள், பெரிய பணபலம் படைத்தவர்கள். ஆனாலும் நியாயத்துக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். இது உங்களுக்கு புரியவில்லை. அதனால தான் மூன்றாவது அணி. எதற்காக மூன்றாவது அணி? பாமர மக்கள் கையில் திருமண்டல நிர்வாகம் போக வேண்டும், ஒரு அடித்தட்டு மக்கள் நடத்த வேண்டும். இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் மாத்திரம் யார் சொக்காரங்களாக இருந்து நீங்கள் நாங்கள் ஆட்சி செய்யக்கூடாது என்பதற்காக தான். அதுவும் ஊழல் நடக்கக்கூடாது. திருச்சபையில் ஒரு சென்ட் இடம் கூட அந்நியர் எடுத்துட்டு போகக்கூடாது. ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு லஞ்சமும் இல்லாமல் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். ஒரு கொத்தனார் பிள்ளை கூட காலேஜில் லெக்சரர் ப்ரொஃபஸராக வர வேண்டும். டயசிஸ்க்கு 25 லட்சம் ரூபாய் நன்கொடைக்கு வாங்குறாங்க, வாங்கக்கூடாது. ஜீரோ நன்கொடை தான். நன்கொடை என்றால் என்ன? விரும்பி அவங்க வேலை கிடைச்ச பிறகு அவங்க காணிக்கையாக கொடுக்கலாம். ஆனால் கட்டாயப்படுத்தி 25 லட்சம் ரூபாய் காலேஜுக்கு வாங்குறாங்க. இதெல்லாம் நான் வந்து வாங்க மாட்டேன், இதற்கு தான் சொல்கிறேன். அதனால் 150 ஐயர்களும் நீங்கள் ஒன்றாக இணையுங்கள். இந்த அணி அந்த அணி போங்க. என்னையே பேசுகிறானுங்க. நேற்றைய தினம் அப்படியே ஜாட மாடியா ஜாட மாடியா ஓ ஓ ஓங்க. ஒருத்தன் கல்லறை குழி தோண்டியாச்சாங்க, ஒருத்தன் பெட்டி ரெடி பண்ணியாச்சாங்க, 150 ஐயர் வச்சு பாட்டு பாடியாச்சாங்க. இப்படி கிண்டலே காலை உடனே பொம்பளைகள்லாம் ஹா ஹா ஹான்னு சிரிக்காங்க. இந்த தாளமுத்து நகரம் ஆபிரகாம் என்னை குறித்து தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறபடியால் தான் இந்த பையன் பேரை மாத்திரம் சொல்கிறேன். என்னை பற்றி மீம்ஸ் போட்டிருக்கான், அருவருப்பாக போட்டிருக்கான், ஒவ்வொன்றா போட்டிருக்கான். நேற்று அருவருப்பான வார்த்தை பேசுகிறான், திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன்.
அதனால் நான் வந்து சல்லிப்பையை பற்றி நேருக்கு நேர் எதிர்த்து பேச மாட்டேன், புரியுதா? நேற்று வந்து உட்கார்ந்தேன், தெம்பா உட்காந்தேன், தில்லா உட்காந்து என் காரியத்தை வந்தேன், முடித்தேன். ஜட்ஜி கூப்பிட்டாங்க, எனக்கு கொடுத்து எல்லா என்ன விளக்கங்களையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அவ்வளோதான். இவன்கிட்ட போய் நான் பதில் பேச மாட்டேன். அதை பற்றி தாளமுத்து நகரில் அந்த ஆபிரகாமுடைய மனைவி ஏதோ கிப்செட்டை வேலை வாங்கினாங்கன்னு யாரோ வந்து சொன்னாங்க. இப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் வேலையே வாங்கலை, வேலை பார்க்கல. ஓகே, வேலை பார்க்கல, வச்சிருங்க. எனக்கு உங்கள் பகுதியிலேருந்து வர்ற சொல்கிற தகவலை தான் நான் சொல்கிறேன். எனக்கு எந்த அணியும் தேவையில்லை, எந்த அணியும் சோறு போட தேவையில்லை. உங்களை மாதிரி இப்படி கையேந்திட்டு நான் போக மாட்டேன், புரியுதா? உங்கள் தகுதிக்கு நான் பதில் கொடுக்க தேவையில்லை. உங்கள் தகுதி வேற, என் தகுதி எங்கேயோ இருக்குது. நீங்கள் பிளாட்ஃபார்மில் இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கிறேன். உங்களுக்கு பதில் சொல்ல தேவை கிடையாது. ஆனாலும் சில்லறத்தனமா பெண்களை வந்து நிற்கீங்களே, அதுக்கு தான் சொல்கிறேன். ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பினா தேவன் அவன் உச்சந்தலையை நொறுக்குவார். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், விளையாட்டு கிடையாது. Don't play with God. I am a servant of God. இது என்ன நடக்குங்கிறத நீங்க பாருங்க. எனக்கு விரோதமாக எழும்பினவர்கள் சின்ன பின்னமாக இருக்காங்க, நடக்கலன்னு பாருங்க. நேற்றைய தினம் காவல் நிலையத்தில் பேசிக்கொண்டே இருக்கும்போது எல்லாம் பேசுவா, ஜெபா என்ன நீ என்று சொன்னார். இந்த ஒரு நீ என்று சொன்னதுதான் சீறி பாய்ந்து எழும்பினேன். நீ அவர் மனைவியை போய் நீன்னு சொல்லு, வேறு ராஜனை போய் நீன்னு சொல்லு, என்ன நீன்னு பேச உனக்கு என்ன அதிகாரம் என்று இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ இருக்கும்போது கொதித்து எழுப்பினேன். உடனே இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயும் சத்தம் போட்டு, நீங்கள் தான் செய்ய தப்பு, முதல்ல நீ எப்படி பேசலாம் என்று எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும் ஜெபா மேலே சாடினார்கள். அதனால் சீக்கிரத்தில் யார் இந்த ஜெபா என்கிற ஒரு வீடியோவை நான் வெளியிடுவேன். அவருடைய வரலாறு, அவ அப்பா யார், அம்மா யார், குடும்பம் யார், கோத்திரம் யார், எல்லாம் வெளியிட போகிறேன். அதனால் எனக்கு வந்து என்ன பாருங்கள், என் மடியில் கனம் கிடையாது, வழியில் பணம் கிடையாது, பயம் கிடையாது. நீங்கள் ரூபா கொடுத்து இன்ஸ்பெக்டர் சரி கட்டி எஃப்ஐஆர் போட்டாலும் நீதிமன்றம் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிடுவோம், ஒன்றும் பயம் கிடையாது. என்ன தூக்கிலே போட்டுற போகிறாங்க? நியாயத்தை தர்மத்தை நாங்கள் சொல்கிறோம். அது ஒரு ஆத்தரைஸ்டு சேனல். இது யூடியூப் வருமானத்துக்காக வைக்கிற சேனல் இல்லை, நியூஸ் சேனல். அதனால் உங்களை பற்றி எனக்கு எதுவும் கவலை கிடையாது. நான் SDK Rajan குரூப்பும் கிடையாது, நான் டிஎஸ்எஃப் குரூப்பும் கிடையாது. இது ஆவியானுடைய குரூப்பு. இது பரிசுத்த ஆவியானவர் இதை இயக்குகிறார். இதற்கு தலைவர் பிதாவாகிய தேவன் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அணி. ஆகவே குருமார்கள் நீங்கள் எல்லாரும் ஒன்றிணைங்க. உங்களுக்கு மரியாதை கொடுப்பதற்காக தான் உங்களை கூவி கூட்டுருக்கேன். நீங்கள் வரனாலும் வரட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளோ பேர் வாரீங்க வாங்க. மொத்த குருமார்களும் ஒரு அணியில் வர வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம், இதுதான் தேவனுடைய விருப்பம், கர்த்தருடைய விருப்பம். இல்லை நாங்கள் கூஜாத்துக்கு தான் போவோம், நாங்கள் அவங்க தர்ற எச்சி காசுக்காகவும் எச்சி இதுக்காகவும் நாங்கள் பின்னாடி நிற்போம், நின்றுட்டு போங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது நான் வரமாட்டேன். இந்த எலெக்ஷன் வரைக்கும் தான் நான் வருவேன். இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் யாரெல்லாம் SDK Raja டிஎஸ் பண்டில் போய் சேர்ந்தீங்களோ, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது என்கிட்ட நீங்கள் அதுக்கப்புறம் வர முடியாது. அதுக்கப்புறம் நான் வரவே முடியாது. எத்தனை பேர் என் கூட இணைகிறீர்களோ அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கனத்தை மகிமை செய்வேன். அதே போல் லே பீப்புள் ஒவ்வொரு ஊர்லேயும் என்கிட்ட பேசி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேருங்க. இந்த பெரிய அரக்கர்கள் கையிலிருந்து திருமணத்தை மீட்டாக வேண்டும்.
நிச்சயமாக கர்த்தர் உதவி செய்வார். ஒருவருக்கும் பயம் கிடையாது. செய்யறதை செஞ்சு பாருங்க, முடிஞ்ச கை வச்சு பாருங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த கல்லின் மீது மோதுகிறவன் நொறுங்கி போவான். இந்த கல் எவன் மீது சாய்கிறதோ அவன் நசுங்கி போவான். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள வல்லமுள்ள நாமத்திலே இந்த வார்த்தையை நான் அனுப்புகிறேன். ஆகவே தொடர்ந்து நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு பயணிப்போம். ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். God bless you.